சீமான் அவர்களை கைது செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி கைது செய்யப்பட்டால் இது சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு. ஏன்னா இப்போ ஏற்கனவே பெரியார் அவர்களை வந்து சீமான் அவர்கள் பேசும்போது தமிழ் தேசியத்திலிருந்து சிதறி கொஞ்சம் ஒதுங்கி இருந்தவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அண்ணன் வந்து சரியாக பேசுகிறாரு, இந்த நேரத்தில் அண்ணனுக்கு நம்ம துணையாக நிற்கணும்னு நிறைய பேர் வந்ததை பார்த்தோம். உன்னால ஒரு பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சம் கூட உன்னால வசூல் பண்ணி ஒரு கூட்டம் நடத்த முடியல, நீ எல்லாம் திரள்நிதி பிச்சை, சீமான் திரள்நிதி வாங்குறான்னு பேச தகுதி இருக்கா? கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வரும்போது நீ போராடல, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ண முடியாதுன்னு திமுக அரசு வந்து தமிழக அரசு வந்து மனு தாக்கல் பண்ணும்போது நீ போராடல, திருப்பரங்குன்ற மலை பிரச்சனை எப்ப நீ வாய் திறந்து பேசல, எந்த பிரச்சனையும் நீ வாய் திறந்து பேசல, சீமானுக்கு மட்டும் நீ எதிராக வரேன்னா நீ இப்போ யாருக்கு நீ வேலை பார்க்குற? சீமானை இந்த மக்கள் நம்புறாங்க, சீமானை இந்த மக்கள் நேசிக்கிறாங்க, சீமான் எனக்கானவன், என் இன என் இனத்துக்கான தலைவன் நம்புறாங்க. அதனால அவர்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. எல்லாரும் கேட்ட உடனே பணம் தூக்கி கொடுத்துருவாங்களா? ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்த பணத்தை சீமான் அவர்களுக்கு ஒருத்தன் கொடுக்குறானா, சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் இந்த இனத்தின் மீதும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை மீதும் அவன் உறுதியா இருக்கான், நம்பிக்கையோட இருக்கான். அதனால பணம் கொடுக்குறான். என்ன எதுக்கு எடுத்தாலும் திரள்நிதி திரள்நிதினா நீங்க திரள்நிதி தட்டுங்க பார்ப்போம். தேவையில்லாம அண்ணன் சீமான் அவர்களை சீண்டுவது, இந்த சீமான் வந்து இஸ்லாமியர்களுக்கு துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்வதெல்லாம் ஒருபோதும் இந்த மக்கள் இருக்க மாட்டாங்க. அந்த மக்கள் சீமான் அவர்களை நம்புறாங்க. உலகையே கட்டி ஆண்ட ஒரு தமிழ் இனத்தினுடைய ஐக்கானா சீமான் வந்துட்டு இருக்காரு. அவர் கைது பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா வாய்ப்பு இல்லை. அப்படி கைது பண்ணீங்கன்னா வீழ்வது திராவிடம் தான், எழுச்சி பெறுவது தமிழ் தேசியம். இதுல நாங்கள் உறுதியா இருக்கோம்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சீமான் அவர்கள் வந்து பெரியார் குறித்து பேசின அந்த விடயத்தை வந்து தமிழகம் முழுக்க எழுபத்தி ரெண்டு இடங்கள்ல வந்து வழக்கு பதிவு வந்து செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து வந்து வடலூர் போலீசார் வந்து காவல் நிலையத்தில் வந்து ஆஜராகணும்னு சொல்லிட்டு சீமான் அவர்களுக்கு வந்து சம்மன் அனுப்பினார்கள். இந்த விடயத்தில் வந்து சீமான் அவர்கள் நீதிமன்றத்தை வந்து நாட உள்ளதா செய்திகள் வந்து வெளியாகுது. இந்த விஷயத்தை குறிப்பாக பார்க்க போனால் பெரியார் குறித்து பேசிய விடயத்தில் வந்து சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவார்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புகள் வந்து கூறுகின்றனர். சீமான் அவர்கள் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா சார்?
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராசா அப்படின்னு தான் அண்ணனுடைய பாணியிலேயே நம்ம சொல்லணும். என்ன காரணம்னா, சீமான் அவர்கள் எந்த இடத்துலையுமே பெரியார் அவர்களை தவறாக பேசலை. ஈவேரா அவர்கள் ஏற்கனவே பேசின விடயங்களை இவர் இப்படிலாம் பேசியிருக்காரு, இந்த மாதிரிலாம் எழுதியிருக்காரு அப்படின்னு தான் பேசியிருக்காரு தவிர இவராக எதையும் சித்தரிச்சோ இவராக எதையுமே பேசலை. இப்போ நீங்கள் கேட்கலாம், அதற்கான ஆதாரங்களை வந்து கேட்கும்போது கொடுத்துருக்கலாமே அப்படின்னு. நீங்கள் நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்க, வழக்கு கொடுத்துட்டீங்க, நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போயிடுச்சு, அவங்க நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால அது நீதிமன்றத்துக்கு போகும், சீமான் அவர்கள் கைது செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி கைது செய்யப்பட்டால் இது சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு. ஏன்னா இப்போ ஏற்கனவே பெரியார் அவர்களை வந்து சீமான் அவர்கள் பேசும்போது தமிழ் தேசியத்திலேருந்து சிதறி கொஞ்சம் ஒதுங்கி இருந்தவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அண்ணன் வந்து சரியாக பேசுகிறாரு, இந்த நேரத்தில் அண்ணனுக்கு நம்ம துணையாக நிற்கணும்னு நிறைய பேர் வந்ததை பார்த்தோம்.
இவன் பாரிசாலன் போன்றவர் கூட ஆதரவு
குறிப்பாக ஆமாம், பாரிசாலன் அவர்கள், ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், அதுக்கப்புறம் கந்தசாமி கந்தசாமி அதிகமானவர்கள், தடாரகிம் போன்றவர்கள், இப்படி பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள், இன்னும் தீரன் திருமுருகன் அவர்கள் எல்லாருமே வந்தாங்க.
கதாரஹீம்
அப்போ நீங்கள் சீமான் அவர்களை கைது பண்ணீங்கன்னா அது வந்து நீங்கள் நினைக்கலாம், அது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், சீமானுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அது பாதிப்பெல்லாம் இல்லை.
அண்ணனே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, சிறை என்பது வந்து ஒரு புரட்சியாளன் எப்போதுமே செதுக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் கைது பண்ணீங்கன்னா,
இன்னும் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த கட்சி உருவாகிறதுக்கு காரணமே இதுக்கு முன்னாடி சிறைப்படுத்தப்பட்டது தானே.
ஆமாம், இப்போ சிறை என்பது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் போன்றவர்களை வந்து எப்போதுமே சிதைக்காது, அது செதுக்கும். அப்போ அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் கைது பண்ணுறீங்க, இல்லை அவர் வந்து சிறைக்குள்ளே போறாரு அப்படின்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி இன்னும் பல மடங்கு வளரும்.
இது வந்து பெரியாரிய அமைப்புகள் வந்து ஒரு புறம் இந்த மாதிரி பண்ணுறாங்க, மறுபுறம் வந்து இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்த பிஜே என்பவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு சீமான் அவர்கள் வந்து துரோகம் இழைத்து விட்டார், பாஜகவின் கைக்கூலியாக செயல்படுகிறார், சீமானின் முகத்திரையை வந்து கிழித்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டே ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. இஸ்லாமியருக்கு சீமான் அவர்கள் என்ன துரோகம் செய்தார்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிடுறாரு.
அப்படி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இஸ்லாமியர்களுக்கு துரோகம் பண்ணுறதுன்னா பிஜே தான் நான் சொல்லுவேன்.
ஏன்
ஏன்னா இஸ்லாமியர்களுடைய எந்த பிரச்சனைக்கும் இந்த பிஜே போராடி இருக்காரு. சரி, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம்னு திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்ததா இல்லையா? அதே இஸ்லாமிய சிறை சிறைவாசிகள் கூகை இப்ராஹிம் அவர்களும் பாஷா கோவை பாஷா அவர்களையும் வெளியில் விடணும்னு சொல்லும்போது இந்த தமிழக அரசின் சார்பாக என்ன அஃபிடவிட் தாக்கல் தாக்கல் செய்யப்பட்டது? அவர்கள் வெளியில வந்தால் மதக்கலவரம் ஏற்படும், இங்கு பாதுகாப்பு சூழல் இருக்கு, பாதுகாப்புக்கு பிரச்சனை ஏற்படும் சொன்னது யாரு?
வெளியே
தமிழக அரசா சீமானா?
தமிழக அரசு.
அப்போ ஏன் பிஜே வாயில் என்ன வச்சிருந்தாரு?
ஏன் சார் இப்படி பேசுறீங்க?
இல்லை கேட்குறேன், வாயில் ஏதாவது சமோசா கமோசா தான் வச்சிருந்தாருன்னு கேட்குறேன்.
ம்
ஆனால் சமோசா இல்லை வந்து ஏதாவது சிப்ஸு மிச்சர் அந்த மாதிரி கேட்குறேன், ஏதாவது பேச முடியாமல் சாப்பிட்டுட்டு இருந்தாரா அப்படின்னு. ஏன் அப்போல்லாம் வாய் திறந்து பேசலை? சரி, ஓகே. இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையில் உங்களுடைய போராட்டம் என்ன? இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையாகி வரணும், நீங்கள் என்ன போராட்டம் பண்ணிட்டீங்க? சரி, கோவை பாஷா அவர்கள் இறந்துட்டார், அவருடைய இறப்புக்கு ஏன் பிஜேவால் போக முடியல?
ஏன் போக முடியல? என்ன விஷயம்?
ஏன் போல கேளுங்க, நீங்கள் கேளுங்க, பிஜேட்ட கேளுங்க, ஏன் போலன்னு. சீமான் போனார்ல, அவர் என்ன சொன்னார்?
போனார் எங்கள் தந்தை.
எங்கள் அப்பான்னு சொன்னார்ல, அப்பான்னு சொன்னார்ல, அது உங்களால் சொல்ல முடிஞ்சதா? நீங்கள் அந்த இறப்புக்கு போனீங்களா? போக முடியல. இப்போ கேரளா ஸ்டோரி என்ற ஒரு படம் தமிழ்நாட்டில் வெளியானது. அந்த படத்துக்கு எதிராக இந்த பிஜே போராடினாரா? இல்லை அவர் அமைப்பு போராடினதா? இல்லை தொடர்ச்சியாக எதுவும் பண்ணீங்களா? யார் போராடினா? நாம் தமிழர் கட்சி போராடியது. எந்த திரையரங்குகளில் அந்த திரைப்படத்தை நீங்கள் வெளியிட்டாலும் திரையரங்க ஸ்க்ரீனை வந்து கொளுத்துவோம்னு சொன்னாங்களா இல்லையா? அதை உங்களால் சொல்ல முடிஞ்சதா? ஏன் பெரியார் அமைப்புகள் முதல்ல போராடிச்சா அந்த படத்துக்கு எதிராக? ஏன் வாய்மூடி அமைதியாக இருந்தீங்க? தமிழக அரசு என்ன பண்ணுச்சு? அந்த படத்தை வந்து அனுமதி கொடுத்துச்சு இல்லை? தமிழக அரசு நினச்சிருந்தா அந்த படத்தை தடை பண்ணியிருக்க முடியுமா முடியாதா? மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி என்ன பண்ணாங்க? அந்த படத்தை மேற்கு வங்கத்தில் தடையிடுவ அந்த படத்தை வந்து வெளியிடுவதற்கு தடை வைத்தாங்களா இல்லையா?
இங்கே போலீஸாரோட பாதுகாப்பின் பேரில் அந்த படம் வந்து வெளியிடப்பட்டது.
போலீஸ் யாருடைய பாதுகாப்பில் இருக்காங்க?
என்ன சார் ஆளும் அரசாங்கம் தானே சார்
அவ்வளோதான். அப்போ ஆளும் அரசு சொல்வதை தான் போலீஸ் கேட்கும், காவல்துறை கேட்கும் அப்படின்னா அப்போ காவல்துறை சொல்லி தானே போலீஸ் வந்து அந்த பாதுகாப்புக்கு நின்றுருக்காங்க. அப்போ எங்கே போனார் பிஜே? ஏன் வாய் திறந்து பேசலை? பேசியிருக்கணும்ல. அப்போ வாயில் என்ன வச்சுருந்தீங்க?
திரள்நிதி பிச்சையெல்லாம் எடுக்கிறாருன்ற மாதிரி கொச்சை விமர்சனம் பண்றாரு.
அதுக்கு என்னன்னா, அதே பிஜே ஒரு வீடியோ போட்டிருந்தாரு.
மனதில்
என்ன போட்டிருந்தாருன்னா, இதேமாதிரி சீமானுக்கு எதிராக நான் ஒரு பொதுக்கூட்டம் நடத்த போகிறேன், அந்த பொதுக்கூட்டத்தில் சீமானுடைய முகத்திரை கிழிக்க போகிறேன், இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சீமான் வந்து இஸ்லாமியர்களுடைய துரோகி, இஸ்லாமியருக்கு எதிரானவர், பாஜக ஆர்எஸ்எஸ் கைகூலின்னு நான் சொல்ல போகிறேன், மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் சொல்லி அவர் பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லாம் போட்டு கொஞ்சம் நிதி கொடுங்கன்றார். இந்த கூட்டம் நடத்தணும், இவ்வளோ நிதி வேணுன்றார். அப்புறம் திடீர்னு வந்து கூட்டம் வந்து சனிக்கிழமை நடக்காது ஞாயிற்றுக்கிழமை நடக்கும்னு ஏதோ போட்டார் போல, ஏன்னா நிதி பற்றாக்குறைந்தார். இப்போ திடீர்னு ஒரு காணொலி போறாரு, நாங்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு தொகையை வந்து எதிர்பார்த்தோம், அந்த தொகை வந்து எங்களுக்கு வரல. புரியுதா நான் சொல்றது? அந்த தொகை எங்களுக்கு வரல, அதனால யாரும் கூச்சப்படாம யார் யாரெல்லாம் எவ்வளோ பணம் கொடுத்தீங்களோ அது திரும்ப வாங்கிக்கோங்க, இது வந்து எங்கள் பொறுப்பாளருடைய எண்ணு, இந்த பொறுப்பாளர்கிட்ட நீங்கள் பேசுங்க, பேசிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்றீங்களே. அப்போ இதை வைத்து உங்களுக்கு என்ன தெரியுது? உன்னையே எந்த இஸ்லாமியனும் நம்பலை. நம்பினா உனக்கு என்ன பண்ணியிருப்பாங்க?
திருநெல்வேலி கொடுத்துருப்பாங்க
கொடுத்துருப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு உதாரணத்துக்கு வச்சுருப்போம், ஒரு ஒரு கோடி பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னு வச்சிங்க. இந்த ஒரு கோடி இஸ்லாமியர்கள் ஆளுக்கு ஒரு ரூபா கொடுத்துருந்தா
ஒரு கோடி ரூபா.
ஒரு கோடி ரூபா. உன்னால ஒரு பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சம் கூட உன்னால் வசூல் பண்ணி ஒரு கூட்டம் நடத்த முடியல. நீ எல்லாம் திரள்நிதி பிச்சை, சீமான் திரள்நிதி வாங்குறான்னு பேச தகுதி இருக்கா? அப்போ உன்னை எவனும் நம்பலல்ல. நீ எந்த பிரச்சனைக்கு மக்களுடைய பிரச்சனைக்கு களத்தில் இறங்கி பேசியிருக்க? எந்த பிரச்சனைக்கு நீ வாய் எங்க இந்த திருப்பரங்குன்ற மலை பிரச்சனைங்க வந்துதா இல்லையா? சரி, உங்களுக்கு தர்கா வழிபாட்டில் உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை, அதை நீங்கள் ஏற்க மாட்டீங்கன்னா அந்த தர்கா வழிபாட்டை வந்து வழிபடுறவனு இஸ்லாமியன் தானே, அந்த இஸ்லாமியனுக்கு நீங்கள் குரல் கொடுத்துருக்கீங்களா? திருப்பரங்குன்ற மலையில் பிஜே உன்னுடைய நிலைப்பாடு என்ன சொல்லுங்க, சொல்லிடுவாரா? இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வேன்னு சொல்லி நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. திமுகனுடைய தேர்தல் வாக்குறுதி, திமுக இதை பண்ணல, நான் இஸ்லாமியர்களுடைய துரோகி மு க ஸ்டாலின், இஸ்லாமியர்களுடைய துரோகி கட்சி திமுக, திராவிடம் என்பது இஸ்லாமியர்களுக்கு துரோகம் செய்கிறது அப்படின்னு பேசுங்களா? கூட்டம் போடுங்க.
சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ திமுக தான் அவரை வந்து இயக்குதுன்ற மாதிரி பேசுகிறீங்க.
அப்புறம் அப்போ யாருக்கு நீங்கள், நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ நாளாக வாய் திறக்காம நீங்கள் வாயில் எதையோ வச்சு சாப்பிட்டுட்டு இருந்துட்டு, வாய் நான் கேட்குறது சாப்பாடு சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணிட்டு இப்போ வந்துட்டு நான் சீமானுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறேன், சீமானை முகத்திரை கிழிக்க போகிறேன், சீமான் உன்னையே எவனும் நம்பி உனக்கு பணம் கொடுக்கல ஒரு கூட்டம் நடத்த. நான் என்ன சொல்கிறேன், உனக்கு பணம் வேணும்னா தயவு செஞ்சு கேளுங்க, நானே அண்ணன் சீமான்கிட்ட சொல்கிறேன், சொல்லி ஆனால் இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடத்தணுமாண்ணா, எதுக்கடா தம்பின்னு கேட்பாரு. இல்லைண்ணா நமக்கு எதிராகவே பேசணுமா, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாப்புல, அவர்களை நம்பி எந்த இஸ்லாமியரும் நிதி கொடுக்கல, அதனால கொஞ்சம் நிதி நம்மளே கொஞ்சம் கொடுப்போம்னா நமக்கு எதிராக பேசிட்டு போட்டோம், ஏதோ நம்மளை திட்டுறதுனால அவருக்கு கொஞ்சம் மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும்னா அதையாவது பண்ணிட்டு போட்டோம். தோணுமா தோணாதா? அப்போ உண்மையாகவே நீ இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் இந்த மக்களுக்கும் நீ உண்மையாக இருந்திருந்தா எல்லா பிரச்சனையும் நீ போராடி இருக்கணும். கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வரும்போது நீ போராடலை, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ண முடியாதுன்னு திமுக அரசு வந்து தமிழக அரசு வந்து மனு தாக்கல் பண்ணும்போது நீ போராடலை, திருப்பரங்குன்ற மலை பிரச்சனை எப்போ நீ வாய் திறந்து பேசலை, எந்த பிரச்சனையும் நீ வாய் திறந்து பேசல, சீமானுக்கு மட்டும் நீ எதிராக வரேன்னா நீ இப்போ யாருக்கு நீ வேலை பார்க்குற? அப்போ உன்னை யார் ஏற்கிறா? உன்னால ஒரு ஒரு கூட்டத்துக்கு ஒரு பணத்தை வசூல் பண்ணி ஒரு கூட்டம் நடத்த முடியல, நீ எல்லாம் பேசலாமா? சீமானை இந்த மக்கள் நம்புறாங்க, சீமானை இந்த மக்கள் நேசிக்கிறாங்க, சீமான் எனக்கானவன், என் இன என் இனத்துக்கான தலைவன் நம்புறாங்க, அதனால அவர்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. எல்லாரும் கேட்ட உடனே பணம் தூக்கி கொடுத்துருவாங்களா? நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் போய் ஒரு கட்சி ஒரு கட்சிக்காரன் உங்கள்கிட்ட வரான், ஒரு பணம் கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்களா? சீமான் அவர்கள் கொடுக்குறாங்கன்னா அவர்கள் நம்புறாங்க, தன் தான் வந்து ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்த பணத்தை சீமான் அவர்களுக்கு ஒருத்தன் கொடுக்குறான்னா சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் இந்த இனத்தின் மீதும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை மீதும் அவன் உறுதியாக இருக்கான், நம்பிக்கையோடு இருக்கான், அதனால பணம் கொடுக்குறான். என்ன எதுக்கு எடுத்தாலும் திரள் நிதி திரள் நிதினா நீங்கள் திரள் நிதி திரட்டுங்க பார்ப்போம். அந்த திரள் நிதி திரட்ட வக்கு இல்லாமல் தானே நீ திரும்ப பணத்தை வாங்கிக்க, என்னால் கூட்டம் நடத்த முடியலன்னு நீ பேசுற.
அந்த வக்கம் அந்த திரள் நிதியை உன்னால் திரட்ட முடியும். உன்னை அந்த மக்கள் நம்மளை காரி துப்பிட்டான். அதனால தான் நீ வந்து அந்த திரள் நிதியை திரும்ப வாங்கிக்கோங்க, என்னால் கூட்டம் நடத்த முடியலன்னு பேசுகிற. உண்மையிலேயே உன்னால் அந்த கூட்டம் நடத்த முடிஞ்சிருந்தா உன்னை அந்த மக்கள் பணம் கொடுத்துருப்பானா கொடுத்துருக்க மாட்டானா? இஸ்லாமியர்கள் பணம் கொடுத்துருப்பான்ல. இஸ்லாமியர்களுக்கு நான் இருக்கேன், நான் வந்து இஸ்லாமிய மக்களுக்காக போறேன். என்னத்தை நீ போராடின, என்ன போராட்டம் பண்ண அதை சொல்லு. நீ பேசின ஆடியோவெல்லாம் வெளியிட்டா இந்த இந்த இங்கே சமூகத்தில் இருக்கிற பெண்கள் பார்க்க முடியுமா? ஆ ஆடியோ தெரியும், நிறைய பேர் கீழே கமெண்ட்ல கூட போடுவாங்க.
அப்படி என்ன சார் ஆடியோ?
ஏன்னா தனிப்பட்ட முறையில் வேணா அந்த ஆடியோ வேணா உங்களுக்கு அனுப்புகிறேன். நீ எல்லாம் என்ன மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டு என்ன நீ மார்க்கத்துக்காக நிற்கிற சொல்லு. நீ வந்து சொல்ற.
இல்லை, இஸ்லாம் இப்போ இந்த விஷயம் வந்து சமீபத்தில் தடாரகிம் போன்றவர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில். இஸ்லாமியர் சமூக சகோதரர்களும் வந்து நாம் தமிழருக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கின்ற இந்த வேலையில அச்சத்தின் வெளிப்பாடாக இதை பார்க்கலாமா?
ஏங்க நான் என்ன கேட்குறேன், ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சீமான் அவர்களோடு இஸ்லாமியர்கள் ஒருபோதும் சேர்ந்துடக்கூடாது.
அதுதான் கேட்குறேன்.
அதை தான் சொல்ல வரேன். சீமான் அவர்கள் சீமான் அவர்களோடு இஸ்லாமியர்கள் ஒருபோதும் சேர்ந்துடக்கூடாது. அந்த வேலையை பார்க்கறதுக்கு இந்த மாரி சில எச்சி பொறுக்கிகள் வந்து நிறைய பேர் இருக்கான். பொறுக்கித்தனம் பண்ணுறவன், இந்த காவாலித்தனம் பண்ணுறவன், இவன்லாம் வந்து நான் மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு பொய் சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு நீ பண்ணுற உன்னை அந்த மக்களும் இந்த இஸ்லாமியர்களும் உன்னை நம்பியிருந்தாங்கன்னா நிதி கொடுத்துருப்பாங்களா கொடுத்துருக்க மாட்டாங்களா? நீ எல்லாம் சீமானை பேசலாமா முதல்ல? நீ எந்த பிரச்சனைக்கு முதல்ல இஸ்லாமியருடைய பிரச்சனைக்கு நீ வந்து பேசியிருக்க, போராடி இருக்க சொல்லு? ஒரு மைக்கை வச்சுக்கிட்டு ஒரு கேமரா வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு உட்காந்து வீடியோ பேசிட்டு இருந்தா உன்னை மக்கள் ஏற்றுப்பாங்களா? எந்த பிரச்சனைக்கும் களத்தில் இறங்கி நீ போராடலை, இந்த மக்களுடைய பிரச்சனைக்கு வந்து நிற்கல, கோவை பாஷா அவர்களுடைய இறப்புக்கு நீ போகல, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணணும்னு உன்னால இங்கே போராட்டம் பண்ண முடியுமா? இல்லை கோபாலபுரத்தில் போய் நீ போராட்டம் பண்ணிடுவியா? இல்லை நான் திமுகக்கு எதிராக நான் பேசுகிறேன், ஸ்டாலினுக்கு எதிராக நான் பேசுகிறேன் அப்படின்னு உன்னால் பேசிட்டு இருக்க முடியுமா? அப்போ என்ன, சில ரொட்டி துண்டுகளுக்காக அவங்க போடுற சின்ன எலும்பு துண்டுக்கு நீ குலைச்சிட்டு இருக்க. உன்னையெல்லாம் ஒரு பையனும் கண்டுக்க மாட்டான். நான் இப்பவும் சொல்கிறேன், தேவையில்லாமல் அண்ணன் சீமான் அவர்களை சீண்டுவது, இந்த சீமான் வந்து இஸ்லாமியர்களுக்கு துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் ஒருபோதும் இந்த மக்கள் இருக்க மாட்டாங்க. அந்த மக்கள் சீமான் அவர்களை நம்புறாங்க. இப்போ நான் கேட்குறேங்க, போன தேர்தலில் சீமான் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு இடம் கொடுத்தார் வேட்பாளராக. நான் கொடுத்தது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் கொடுத்தார். திமுக எத்தனை இஸ்லாமியர்களுக்கு இடம் கொடுத்தது?
இருபத்தி நாலில் சொல்கிறீங்க.
இருபத்தி நாலுல எத்தனை இடம் கொடுத்தது? இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எத்தனை இடம் கொடுத்தது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எத்தனை இடங்கள் கொடுத்தது? ரெண்டாயிரத்தி பதினாறுல எத்தனை இடங்கள் திமுக கொடுத்தது? பிஜேபி பேசுவாரா? அப்ப யார் இஸ்லாமியர்களுக்கு துரோகம் பண்றா? யார் பிஜேபியினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கா? அப்ப அந்த திமுக எதிராக உன்னால வாய் திறந்து பேச முடியாம சீமானுக்கு எதிராக நீ வாய் திறந்து பேசிட்டு இருந்தனா நீ ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் வந்து உன் பேச்சை கேட்பாங்க அப்படின்லாம் நாங்கள் வந்து ஏற்க மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் இஸ்லாமியர்களாக நாங்கள் சீமான் அவர்களை பார்க்கும்போது, ஒரு தமிழனாக நாங்கள் சீமான் அவர்களை பார்க்கும்போது இஸ்லாமியர்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு எல்லாமே குரல் கொடுக்குற ஒரு நபராக சீமான் அவர்கள் இருக்காரு. அதுக்கு ஒரே உதாரணம் கோவை பாஷா அவர்களுடைய இறப்பனையும் நம்ம வச்சுப்போமே. எந்த அரசியல் கட்சி தலைவராவது பேசினாங்களா?
இல்லை,
மனிதநேய மக்கள் கட்சி, இந்த பாஜக, இல்லை வந்து வேற ஏதாவது இந்த முஸ்லீம் லீக் கட்சி, இல்லை இந்த பிஜே போன்ற சில தற்கூரிகள் யாராவது பேசினாங்களா? யாருமே பேசலை. ஏன் பேசலை? அவர் பாஷா வந்து இஸ்லாமியர் தானே, சொல்லுங்க. அவருக்கு பேசியிருக்கணும்ல, சீமான் தானே பேசினாரு.
இல்லை, அரசு கண்ண அரசு கண்ணோட்டத்தில் பார்த்தா அவர் வந்து ஒரு தீவிரவாதி மாதிரி தானே சித்தரிக்கிறாங்க.
அதை தாங்க நானும் கேட்குறேன். அப்போ தீவிரவாதிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? பிஜே ஏற்றுக்கிறாரா?
அதெல்லாம் நிலைப்பாடு என்னன்னு கேட்குறீங்க.
ஜவாஹிருல்லா ஏற்றுக்கிறாரா? அவர் கோவை பாஷாவை வந்து தீவிரவாதின்னு இவர் ஏற்றுக்கிறாரா? இந்த தீவிரவாதிங்கிற வார்த்தையை முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள பயன்படுத்துறது கருணாநிதி தானே. சட்டசபையில் பேசியிருக்காரா இல்லையா? இஸ்லாமிய மத தீவிரவாதிகள் தமிழ்நாட்டில் ஊடுருவிட்டான்னு பேசினால அந்த திமுக நீ முட்டு கொடுக்குறல, நீ எவ்வளவு பெரிய இழி பிரிவு நீ.
அவரை மட்டும் எப்படி சார் குற்றம் சொல்ல முடியும்? கூட்டணி கட்சிகள் இருக்காங்க.
எல்லாத்தையும் தான் சொல்றேன், அவர் மட்டும் சொல்லலையே, ஒட்டுமொத்த இஸ்லாமிய அமைப்பு ஒட்டுமொத்த இஸ்லாமிய அமைப்புகளையும் தான் சொல்றேன். அதுல ஒரு விதிவிலக்காக அண்ணன் தடாரஹீம் அவர்கள் இருக்காரு. அவரும் ஒரு உண்மையின் பக்கம் நேர்மையின் பக்கம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு கடந்த தேர்தலில் ஆதரவு கொடுத்துட்டு, ஏன்னா அவரே ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னார், நான் ஏன் சீமானுக்கு ஆதரவாக நிற்கிறேன்னு சொல்லி பேசினார். அதெல்லாம் அந்த நாய்ங்க பார்க்குமா அந்த காணொலியெல்லாம்?
இல்லை, என் காணொலியிலே பேசியிருக்காரு, காரணம் என்னன்னு சொல்லி தெரியல.
ம் அப்புறம் அதெல்லாம் அந்த அந்த காணொலிகள்லாம் பிஜே போன்ற ஆட்கள்கிட்ட வந்து போட்டு காட்டுங்க. எப்போ பார்த்தாலும் அறிவாலயத்தில் கொடுக்குற அந்த இரநூறுவாய்க்கு முந்நூறுவாய்க்கு வேலை பார்க்காதீங்க, இனத்துக்காகவும் உங்களுடைய மார்க்கத்துக்காகவும் கொஞ்சமாவது வேலை பாருங்க. அப்பயாவது சூடு சொரணை வெக்கமான இதெல்லாம் வரும்னா சோத்துல கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த காணொலி தடாரையும் அவர்கள் போன்றவர்கள் பேசிய காணொலிகளை போட்டு காட்டணும். அப்போ என்னன்னா சும்மா எதுக்கு எடுத்தாலும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ உண்மையாகவே நீ மார்க்கத்துக்காகவும் இந்த மக்களுக்காகவும் நிற்கிறேன்னா எல்லா பிரச்சனைகளையும் நிற்கணுங்க. இப்போ ஐயா ராமதாஸ் அவர்கள் இருக்காருன்னு வச்சுங்க, அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு தலைவராக இருக்கார். வன்னிய மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவர் குரல் கொடுக்குறாரா இல்லையா?
நிற்கிறாரு.
கொடுக்குறாருல. திருமாவளவன் அவர்கள் இருக்காரு, ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்ட குரல் கொடுக்குறாரு இல்லையா? அவர் எல்லாரும் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்குறாரு. திமுக வாயை முடசனா மட்டும் முடிப்பார். சீமான் அவர்கள் நாடாருக்கு மட்டும் பேசுறாரு, கிறிஸ்தவருக்கு மட்டும் பேசுறாரு, இஸ்லாமியர்களுக்கு மட்டும் பேசுறாரு, தேவருக்கு மட்டும் பேசுறாரு, பறையருக்கு மட்டும் பேசுறாரு, வன்னியருக்கு மட்டும் பேசுறாரா?
இல்லை
ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கும் பேசுறாரு. அதே போல காக்கா குருவி சிட்டு மைனா போன்ற அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசுறாருல. நீ எதுக்கு பேசியிருக்க? முதல்ல முதல்ல இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை எல்லா பிரச்சனையும் நீ வாய் திறந்து பேசுறியா? நீ சீமானை பேச வந்துட்ட.
சார், இதை தொடர்ந்து வந்து இப்போது நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை தான் அவருக்கு ச சீமான் அவர்கள் வந்து பெரியார் அமைப்பு வந்து சம்மன் அனுப்பியிருந்தது. இது வந்து திட்டமிட்டே வந்து வெள்ளிக்கிழமை போல அவரை வந்து வர வைக்கணும், அவர் வந்து கைது செய்யணும், சனி ஞாயிறு வந்து நீதிமன்றம் வந்து விடுமுறை, இதை வந்து ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம்ன்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் வந்து இந்த விஷயம் வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு.
அதுதான் குழந்தைத்தனமான அரசியல். அரசியல் புரிதல் இல்லாமல் குழந்தைத்தனமான அரசியல் வந்து பெரியார்வாதிகள் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். சீமான் அவர்களை கைது பண்ணுவதற்கு சீமான் ஒன்றும் தனி நபர் இல்லை, ஒரு இனத்தினான ஒரு இனத்துக்கான ஒரு ஐக்கான் அவர். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா உலகையே கட்டி ஆண்ட ஒரு தமிழ் இனத்தினுடைய ஐக்கானா சீமான் வந்துட்டு இருக்காரு. அவர் கைது பண்ணணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா வாய்ப்பு இல்லை. அப்படி கைது பண்ணீங்கன்னா வீழ்வது திராவிடம் தான், எழுச்சி பெறுவது தமிழ் தேசியம். இதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். சீமான் அவர்கள் கைது பண்ணி தான் நீங்கள் தமிழ் தேசியத்தை வளர்த்து விட்டீங்க. மீண்டும் சீமான் அவர்களை நீங்கள் கைது பண்ணுறீங்க இல்லை கைது பண்ண போறீங்க அப்படின்னா மீண்டும் இந்த தமிழ் தேசியம் இன்னும் வீரியமாக வளரும், இன்னும் வீரியமாக திராவிடம் வீழ்த்தப்படும்.
எப்படி சார் ஒரு தலைவர் கைது பண்ண ஒரு க தலைவர் வந்து கைது செய்யப்பட்டால் அது எப்படி சார் ஒரு வீரியமாக அமையுன்றீங்க?
இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உண்மையாக அவர் போராடுறாரு, அதனால அவர் கைது பண்றாங்க. அப்போ அவர் கைது பண்ணும்போது அதுக்கான காரணம் கேட்பாங்களே, மக்களை விட்டு நோக்குவாங்களே, பார்ப்பாங்களே. அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் என்ன பண்ணுவாங்க? ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னா அண்ணனை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட போறாங்க. அப்போ இன்னும் வீரியமாக மக்களை சந்திப்பாங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சீமானுடைய கருத்தை சொல்லுவாங்க. சீமான் அவர்களுடைய கொள்கை, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்ன, கருத்தியல் என்ன, அவர்களுடைய சித்தாந்தம் என்ன, ஏன் இந்த திராவிடத்தை இங்கே ஒழிக்க வேண்டும்னு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போக போறாங்க. எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒரு வாகனத்தில் நீங்கள் அடிபட்டீங்கன்னா யாருக்கு பாதிப்பு?
அடிப்பட்டவங்களுக்கு தான்.
அதே மாதிரி அடிபட்டுறாதீங்கன்னு சொல்றாங்க பெரியாரியவாதிகளை.
ஓகேங்களா? அவங்களாம் வந்து இள இளைய சமுதாய பிள்ளைகள், ரொம்ப வீரியமாக இருப்பாங்க. அதாவது தாய் வந்து எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாய்ம்பாங்க. சீமான் அவர்கள் வந்து பல லட்சம் சீமான்களை உருவாக்கிட்டாரு. ஆனால் நீங்கள் நினைக்கலாம் சீமான்ற ஒற்றை நபரை நீங்கள் சிறையில் போட்டுட்டா நாம் தமிழர் கட்சியினுடைய சித்தாந்தத்தையே முடக்கலாம்னு நினைக்காதீங்க. பல லட்சம் சீமான்களை உருவாக்கி வச்சிருக்காரு. ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். naam tamilar katchi ஒரு கூட்டம் நடத்துதுன்னு வச்சுங்க. அந்த கூட்டத்தில் குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு நோக்கு வச்சுப்போம். இப்போ சென்னையில் ஒரு கூட்டம் போடுறாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் அந்த கூட்டத்துக்கு வராங்கன்னு வச்சுங்க. அந்த கூட்டத்துலேருந்து நீங்கள் யாராவது ஒருத்தவரை ஒரு ரேண்டமாக சூஸ் பண்ணி யாராவது ஒருத்தவரை, நீங்கள் மாநில பொறுப்பாளரோ மாவட்ட பொறுப்பாளரோ ஒன்றிய பொறுப்பாளரோ யாருமே வேணாம், யாராவது ஒரு நபரை நீங்கள் தூக்கி அப்படியே இங்கே வாங்கன்னு சொல்லி ஒரு ஊடகத்தில் உட்கார வச்சு பேசுங்களேன். அவ்வளோ அரசியல் தெளிவு, அவ்வளோ அரசியல் புரிதல், இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன தேவை என்ன தேவை இல்லை, திராவிடம்னா என்ன, ஆரியம்னா என்ன, தமிழ் தேசியம்னா அவ்வளோ தெளிவாக பேசுகிறாங்கங்க. பள்ளி பள்ளிக்கூடத்தில் படிக்கிற சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு பேசுகிறாங்க. மாணவர் பாசறைன்னு ஒரு பாசறை இருக்குது. அந்த பாசறையில் பாருங்கள், அவ்வளோ குழந்தைகள் வந்து சின்ன சின்ன பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க, கல்லூரிகளில் படிக்கிறவங்க, அப்படி பல பேர் வந்து அவ்வளோ கருத்தியலாக பேசுகிறாங்க. இதே போல் திராவிட கூட்டத்திலேருந்து யாரையாவது ஒருத்தர் கூப்பிட்டு வந்துட முடியுமா? கூப்பிட்டு வந்து உட்கார வச்சோம்னா டாஸ்மாக் கடையில் அஞ்சு ரூபா கூட வாங்குறாங்க, பத்து ரூபா கூட வாங்குறாங்கன்னா
அதான் ஒரு காணொலி ஒன்று வெளியே வந்தது. கட்சி ஆரம்பித்தவர் தான் எப்போன்னு சொல்லிட்டு கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. யாருமே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்த காணொலின்னு வந்து பார்க்க முடியுது திமுக கூட்டத்தில்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இதே naam tamilar katchi கூட்டத்தில் நீங்கள் கேளுங்களேன், தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, ஆரியம்னா என்ன கேளுங்க. அதாங்க சொல்கிறேன், naam tamilar என்பது ஒரு அரசியல் பண்ணணும், சும்மா நம்ம பணம் சம்பாதிக்கணும், நம்மளை வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் அப்படிலாம் வரல. ஒரு இனத்தினுடைய அழிவிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அங்கே விழுந்த வீதி எப்போதுமே மண்ணுக்குள்ள விழுகிற ஒவ்வொரு விதையும் வந்து வீணாக போகுது. அந்த விதைகள் வந்து மீண்டும் மரமாக உருவாகும். அதே போல் இந்த மண்ணில் பல ஆயிரம் மாவீரர்கள் வந்து மரணிக்கப்பட்டு அந்த மண்ணில் விதையாக விழுந்திருக்காங்க. அந்த விதைகள் வந்து naam tamilar கட்சியை வந்து மிகப்பெரிய அளவில் வளர்த்து எடுக்கும் தான் நாங்கள் நம்புகிறோம். அவ்வளோதான். naam tamilar கட்சியை வீழ்த்தலாம் முடியாதுங்க. இனி ஒரே ஒரு அரசியல் தான், ஒன்று சீமான் வாழ்க, ஒன்று சீமான் ஒழிக. இதுதான் இங்கே நடக்கும். அப்படிதான் இங்கே அரசியல் போயிட்டு
நீதிமன்றத்தில் வந்து இப்போது சீமான் வந்து எழுபத்தி ரெண்டு இடங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. தனித்தனியாக போய் என்னால் ஆஜராக முடியாது, ஒரே வழக்காக ஆஜராகிறேன்னு சொல்லி தான் போயிருக்காரு. இந்த மனுவிற்கு வந்து நீதிமன்றம் வந்து செவி சாய்க்குமா?
தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. நீதிபதிகள் அதை விசாரணை பண்ணுவாங்க, பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம்.
இந்த பெரியார் கருத்துக்களை வந்து சீமான் அவர்களே வந்து பேச மறுத்தாலும் இல்லை அதை மருந்து மறந்தாலும் சரி, பெரியாரிய அமைப்புகள் தொடர்ச்சியாக வந்து அதை ஞாபகப்படுத்துதா சீமான் அவர்களும் தமிழக மக்கள் இடையேவும்?
அதுதான் சொல்கிறேன். இப்போ தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களே சொன்னார், நான் வந்து கடந்து போகிறேன், நான் வந்து பேசுகிறேன், ஆனால் என்னை நீங்கள் அமைதியாக விட்டீங்கன்னா நான் கடந்து போயிடுவேன். திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் வீரியமாக இறங்கி அடிப்பேன்னு சொல்றாரு. அப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா, எங்கள் அமிதாப் மாமாவை நீ அடிச்சுப்பாரு அப்படின்னு ஒரு படத்தில் ஒரு டைலாக் வரும். அதே போல் தான் நான் பார்க்குறேன். வாண்டடாக வந்து வண்டியில் ஏறுறானே அப்படிங்கிற மாதிரி வாண்டடாக வந்து வண்டியில் ஏறாதீங்க. அவர் தான் தெரியும், சீமான் அவர்களை பற்றி தெரியும், கூடவே இருந்திருக்கீங்க, கொளத்தூர் மணி போன்றவர்கள்லாம் கூடவே இருந்திருக்காங்க. அவர் ஒரு கருத்தியலை பேசுகிறாருன்னா அதை கடந்து போயிடுவார். ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப அதை வந்து சொரிஞ்சு விடும்போது அவர் சும்மா இருப்பாரா?
அதனால தான் இன்னும் வீரியமாக அடிச்சிட்டு இருக்காரு.
சீமான் மீது வந்து போடப்பட்ட வழக்கு வந்து செக்ஷன் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பொய் சாட்சியத்தை வந்து புனைந்திருக்கிறார் என்று சொல்லிட்டோம்.
ம்
செக்ஷன் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பொது தீமைக்கு வழிவகுக்கும் அறிக்கைகளை வெளியிடுவது அப்படின்னு சொல்லிட்டு பொய் சாட்சியத்தை புனைந்திருக்கிறார் சொல்லக்கூடிய அந்த விஷயம் சீமான் அவர்கள் என்ன விஷயத்தை புனைந்திருக்கிறார்?
இல்லை, நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டோமா, அவர் வந்து பொய்யாக எதையும் திருச்சி சொல்லலை. ஈவேரா அவர்கள் இந்த கருத்தை பேசியிருக்காரு, இந்த இந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு, இந்த ஆண்டு பேசியிருக்காரு. ஈவேரா அவர்கள் வந்து இந்த நாளிதழில் எழுதியிருக்காரு, விடு விடுதலை எழுதியிருக்காரு, குடியரசு நாளிதழில் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களுடைய கருத்துக்களும் எழுத்துக்களும் பேச்சுக்களும் வந்து அரசுடைமையாக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஈவேரா அவர்களுடைய கருத்துக்களும் பேச்சுக்களும் எழுத்துக்களும் அரசுடைமையாக்கப்படலை. வீரமணி அவர்களுடைய வீட்டில் இருக்கிற ட்ரங்கு பெட்டிலையும், கொளத்தூர் மணி அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ட்ரங்க் பெட்டிலையும், சுபவீரபாண்டியன் அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ட்ரங்க் பெட்டிலையும் வச்சு பூட்டி வச்சிருக்காங்க. பூட்டி வச்சுட்டு சாவியை பாக்கெட்டில் போட்டுட்டு எங்கே இருக்குது கண்டுபிடி அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஐடென்சிக்கு விளையாடிட்டு இருக்காங்க.
ஆமாம், கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன சொல்கிறேன், முதல்ல நீங்கள் வந்து அரசுடைமையாக்குங்க. ஈவேரா அவர்கள் பேசிய கருத்துக்கள், அவர் எந்த க எப்போது கட்சி ஆரம்பித்தார், காங்கிரஸில் இருக்கும்போது என்ன பேசினார், அப்புறம் வந்து ஃபார்வர்ட் பிளாக்ல இருக்கும்போது என்ன பேசினார், அவர் தனியாக இயக்கம் தொடங்கும் போது என்ன பேசினார், அவர் இறுதி கூட்டத்தில் என்ன பேசினார்னு மொத்த மொத்தமாக அவர் எழுதினது, அவருடைய பேச்சுக்கள், அவருடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் போடுங்க. அந்த மக்கள் படிக்கட்டும். பெரியார் அவர்கள் மிக சிறந்த புரட்சியவாதி தானே, மிக சிறந்த புரட்சியவாதி தானே, அப்படி தானே நீங்கள் சொல்கிறீங்க. அந்த மிக சிறந்த புரட்சியவாதியுடைய பேச்சுக்களையும் எழுத்துக்களையும் புத்தகங்களையும் கொண்டு வந்து பொதுமக்கள்கிட்ட கொடுங்க, அவன் படிக்கட்டும். படித்தாலே அவனுக்கு தெரிஞ்சிடும்ல இது சரியா தப்பான்னு. அதை ஏன் பூட்டி பூட்டி நீங்கள் வச்சுக்கிறீங்க?
பொது தீமைக்கு வந்து வழிவகுக்கும் வகையில் அறிக்கைகள் வெளியிட்டதா வந்து அந்த செக்ஷன் த்ரீ ஃபிஃப்டி த்ரீ சொல்லுது.
ம்
என்ன அறிக்கை அப்படி வெளியிட்டாருன்னு நினைக்கிறீங்க சீமான் அவர்கள்?
அதை தான் நான் கேட்குறேன், என்ன வெளியிட்டாரு என்ன போ அதெல்லாம் சொல்கிறேண்ணே, நீங்கள் போடணுன்னா என்ன வேணாலும் நீங்கள் போடலாம். இப்போ நான் கேட்குறேன்,
இல்லை, குறுக்கிறது மணிக்கும் அவங்க சொல்ற ஒரே விஷயம், சீமான் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு, இதுக்கு சாட்சி இருக்கா அப்படின்னு தான் கேட்குறாங்க. சாட்சி இருக்கா?
இருக்கு இருக்கு சாட்சி இருக்கு,
சாட்சி கேட்டால் நீங்கள் தான் சீமான் அவர்கள் வந்து கை காட்டுவது வந்து பெரியாரிய அமைப்புகள் அவங்க எல்லாம் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
அதை தான் நாங்களும் சொல்கிறோம். பெரியாருடைய அமைப்புகள் இருக்குது.
அப்போ உங்களுக்கு எங்கேருந்து கிடைச்சது அந்த தகவல் தானே கேட்குறாங்க.
நாங்கள் தகவல் வந்து எங்களுக்கு முன்னாடி இருந்த இப்போ சீதா ஐயா சீதின் மைந்தன் அவர்கள் புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த சீதின் மைந்தன் அவர்கள் காணொலிகளில் பேசியிருக்காரு. அதற்கு முன்பாக ஐயா ஆனைமலை அவர்களுடைய தொகுப்பில் இருக்குது. இன்னும் பல்வேறு தலைவர்கள் வந்து ஈவேரா அவர்களை பற்றி எழுதியிருக்காங்க, ஈவேரா அவர்களை பற்றி பேசியிருக்காங்க. இப்போ காந்தி அவர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் காந்தியோட தான் போய் வாழணும்னு அவசியம் இல்லை. காந்தி அவர்கள் எழுதிய புத்தகங்களையும் அவருடைய சுயசரிதையையும் அவர் கூட இருந்த நண்பர்களையும் அவர் கூட இருந்த உறவினர்களையும் நீங்கள் விசாரிச்சாலே தெரிஞ்சிடும். அப்போ நாங்கள் இதை விசாரிக்கிறோம். இப்போ நாங்கள் சொல்கிறது பொய்யாவே இருக்கட்டுமே, நான் கேட்குறேன். இப்போ சீமான் அவர்கள் பேசுனது பொய்யாவே இருக்கட்டும், ஈவேரா அவர்களை பற்றி பேசுனது பொய்யினே வச்சிங்க. அப்போ உண்மைன்னு ஒன்று புத்தகம் உள்ளே இருக்குல்ல, அந்த புத்தகத்தை வெளியில் எடுத்துருவாங்க. இப்போ நான் நீங்கள் ஒரு கையில் ஒரு நோட்டு வச்சிருக்கீங்க, இந்த நோட்டில் பத்தாவது பக்கத்தில் இப்படி எழுதிருக்குன்னு நான் சொல்கிறேன். அந்த நோட்டை வச்சிருக்க நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படி எழுதலைன்னு சொல்கிறீங்க. பொதுமக்கள் பார்க்குறாங்க, அந்த நோட்டை எடுத்து காட்டணும்ல. ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க?
பத்தாவது பக்கத்தை பிரித்து காட்டணும்.
ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க?
எப்போ பேச
இந்நேரம் நீங்கள் உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள், நாங்கள் பெரியாரியவாதிகள், பெரியார் வந்து தப்பாகவே பேசலை, பெரியாருடைய கொள்கைகள் சரி, அவருடைய சித்தாந்தம் சரி, அவருடைய இயக்கம் சரி, அவர் இயக்கத்தில் பயணித்த கருத்துக்கள் சரி, பேசிய வார்த்தைகள் சரின்னா இந்நேரம் எடுத்து போட்டிருக்கணுமேங்க. அதை இங்கே பாருங்க, ஐம்பத்தி நாலில் பேசியிருக்காரு, ஐம்பத்தி ஆறில் பேசினதா சீமான் சொல்றாரு, அந்த கூட்டத்தில் இவர் இதாங்க பேசியிருக்காரு, இதாங்க எழுதியிருக்காருன்னு காட்டணும்ல, ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க? அப்போ தப்பு எங்கே இருக்குது?
அவங்க மேலே தான் இருக்குது
அவ்வளோதான் நாங்கள் கேட்குறோம். உங்ககிட்ட வச்சுக்கிட்டு நீங்கள் பூட்டி வச்சுக்கிட்டு பண்ணாதீங்க. ஐயா ஆனைமலை அவர்கள் தொகுப்பில் இருக்குது, இன்னும் பல்வேறு தலைவர்கள் முன்னாடி ஈவெரா அவர்களோட இருந்தவர்கள்லாம் அதை பற்றி எழுதியிருக்காங்க. ஐயா சீதையின் மைந்தன் அவர்களும் நிறைய காணொலிகள் பேசியிருக்காரு, அவர் வந்து எழுதினார். அதற்காகவே ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதற்கு பின்பாகவும் தொடர்ச்சியாக ஈவெரா அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் பேசினார். இப்போ அவருடைய மறைவு, அவர் இறந்துட்டார். இப்போ அதே போன்ற பல்வேறு தலைவர்கள் நம்ம இழந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நிறைய தகவல்களை நாங்கள் வந்து திரட்டி தான் நாங்கள் அதை பேச வேண்டிய தேவை இருக்குது. நாங்கள் அதை பேசுகிறோங்க, நாங்கள் பேசுனது தப்பாகவே இருக்கட்டுங்க. நீங்கள் அதை வந்து மறுக்க மறுக்கிறீங்க. அப்படி அவர் பேசலைன்னா அவர் எழுதின நாளிதழ்களையும் அவர் பேசின வீடியோக்களையும் அவர் எழுதிய எழுத்துக்களையும் வெளியில் மக்கள்கிட்ட காட்டுங்க, மக்கள் தெரிஞ்சுப்பாங்களா?
சார். இந்த விதயத்தில் வந்து ஆளுங்கட்சியோட அழுத்தமும் இருக்கிறத தெளிவாக பார்க்க முடியும். சீமான் அவர்கள் வந்து கைது செய்யணும். ஏன்னா அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருந்தாரு, அவர் மீது வந்து எத்தனை தடவை தான் கைது செய்யறது, முதல்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வோம், அதன் பின் தொடர்ந்து வந்து கைது நடவடிக்கை மேற்கொள்ளும் சொல்லிட்டு அமைச்சர் ரகுபதியும் பேசியிருக்காரு.
ஆமாம். ம்
ஆளுங்கட்சி அழுத்தமும் சீமான் அவர்களை கைது செய்ய வேண்டியும் சொல்லிட்டு அழுத்த அழுத்தப்படுறாங்களா?
ஆளுங்கட்சி எப்படி அழுத்தாமல் இருக்கும்? நீங்கள் ஆளுங்கட்சியோட
இல்லை சார், ஒருவேளை அது அவர்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகுன்ற பட்சத்தில்
இல்லை, அதான் சொல்ல வரேன், அது எப்படி ஆளுங்கட்சி செய்யாமல் இருக்கும்? இப்போ ஆளுங்கட்சியே இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பெரியாரை வந்து சமத்துவம் பேசினார், சமூக நீதி பேசினார், பெண்ணிய விடுதலை பேசினார். சரி, பெண்ணிய விடுதலை பேசினார். உங்கள் கட்சி கூட்டத்துக்கு வந்தாலும் இடுப்பு பிடிச்சிக்கிட்டீங்களா? பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லையே, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லையே, அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாதிக்கப்படுறாள், நாளுக்கு நாள் கற்பழிப்புகள் அதிகமாகுது, பாலியல் ரீதியாக துன்புறுத்தல்கள் அதிகமாகுது, பள்ளி மாணவிகள் பாதிக்கப்படுறாங்களே, எங்கே போச்சு உங்கள் பெண்ணிய விடுதலை? ஏன் சட்டம் உங்கள் கையில் தானே இருக்குது? பெரியாருடைய கருத்தியலை ஏற்றுக்கிட்டு அரசியலுக்கு வந்தவங்க தானே நீங்கள். இந்நேரம் தமிழ்நாட்டு காவல்துறையை வைத்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருக்குது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக நிற்கிற பொண்ணை கடத்திட்டு போகிறான், ரயிலில் நிற்கிற ஒரு பொண்ணை கீழே பிடிச்சி கர்ப்பிணி பண்ண தள்ளி விட்றான்.
பள்ளிகளில் சிறுமிகள் வந்து கற்பனை
நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, தொண்ணூறு வயது மூதாட்டிக்கு பாதுகாப்பு இல்லை, எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை. ம் தங்கை ஸ்ரீமதியிலேருந்து தொடங்கி இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் நம்ம அந்த நான்கு ஆண்டுகளில் பார்க்குறோம். ஏன் திமுக என்ன பண்ணணும்? இந்நேரம் அந்த பிரச்சனையை சால்வ் சார்ட் அவுட் பண்ணியிருக்கணுங்களா? ஏன் சார்ட் அவுட் பண்ண முடியல?
சார், அதுக்கு தான் அதுக்கு தான் சொல்கிறாங்க சார், ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு காவலரையாக போட முடியும், இல்லை ஒரு ஒரு நபருக்கும் ஒரு ஒரு காவலரை போட முடியும். அவங்க கேட்கறது நியாயம் தானே சார்?
இது நியாயம் நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட பிரச்சனை நடக்குது.
இல்லை, ஒரு அரசாங்கம் வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறாங்கன்னா அவங்க மேலே இப்போது என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்?
ம் இல்லை, நான் கேட்குறேன், இப்போ இது சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நான் நினைக்கல, பட் அவங்க தரப்பு வாதத்தை வந்து எடுத்து வைக்கிறாங்க.
ம் இப்போ இதை சரின்னு இந்த மக்கள் நினைக்கிறாங்களா?
சத்தியமாக நினைக்க மாட்டாங்க.
அப்போ அவன் முட்டாள்னு மக்களுக்கு தெரியும்ல.
ம்
இப்போ இந்த கருத்தை சொன்னவர்கள் முட்டாள்னு மக்களுக்கு தெரியுமா? நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, கீழே மக்கள் கமெண்ட் பண்ணட்டுமே, நான் சொல்கிற கருத்து சரியா இல்லை வந்து திமுகவை சார்ந்தவர்கள் சொன்ன கருத்து சரியான்னு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாதுகாப்பு போட முடியலங்கிறீங்க. ஏங்க, ஒரு தொகுதியில் இத்தனை வாக்குகள் இருக்குது, இந்த தெருவில் இத்தனை வாக்கு இருக்குது, அவங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும், இவங்க ஓட்டு போடுவாங்க போட மாட்டாங்கன்னு தெரு தெருவாக போய் ஒவ்வொரு வாக்கையும் வாங்க தெரியுதுல்ல. வாங்கும்போது என்ன சொல்கிறீங்க? ஒவ்வொரு வாக்கும் சொல்லுங்க. அவங்க என்ன சொல்றாங்க?
வேதம்
ஒவ்வொரு வாக்கும் எங்களுக்கு செலுத்துங்க, நாங்கள் வந்து உங்களை அப்படியே ஒரு நல்லாட்சி கொடுத்துருவோம், சின்ன ஜப்பானா மாற்றிடுவோம், சின்ன சிங்கப்பூரா மாற்றிடுவோம், வந்தீங்கன்னா அந்த திட்டம் இந்த திட்டம் கொடுத்துருவோம் அப்படிங்கிறீங்களே. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த மக்களுக்கு பாதுகாப்பு யார் கொடுக்கணும்?
அரசு, ஆளக்கூடிய அரசு காவல்துறை மூலமாக கொடுத்துருக்கணும்.
ஓட்டு கேட்க போறீங்களே, ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் இப்போ பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் எத்தனை முறை அவங்க தொகுதியில் போய் அந்த மக்களை சந்திச்சிங்க? ஓட்டு கேட்க தெரு தெருவா போனீங்களே. இப்போ இந்த நான்கு ஆண்டுகளில் கீழே மக்கள் கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் தொகுதியில் உங்ககிட்ட ஓட்டு கேட்க வரும்போது வந்த எம்எல்ஏ அதுக்கப்புறம் இந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு முறையாவது வந்து உங்களை சந்திச்சிருக்காரா? உண்மையும் நேர்மையோடு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
கவுன்சிலர்ஸே வர மாட்டாங்க, எம்எல்ஏ எப்படி சார் வருவாங்க?
அப்புறம் அப்புறம் மக்கள் மீது அக்கறை இல்லைங்க. மக்களை வந்து ஒரு வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு மிஷினாக தான் இவங்க பார்க்குறாங்க. அப்போ மக்கள் வந்து இங்கே கற்பழிக்கப்பட்டா என்ன, கொலை செய்யப்பட்டா என்ன, மக்கள் பாதிக்கப்பட்டா என்ன, சோத்துக்கு வழி இல்லாமல் இருந்தா என்ன, மழைநீர் வந்து வீடுல வந்து மழை வெள்ளம் வந்துட்டா என்ன? இப்போ முதல் ஒரு வீட்டுக்குள்ளே மழைநீர் உள்ளே பூந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
எங்கே சார் போகிறோம்? அவங்க இருக்கிற ஏரியா, அவர் இருக்கிற ஏரியாவில் எங்கே சார் போகிற போகுது?
அவரும் மனுஷன் தானேங்க. கேட்குறேன், போவாது போச்சுன்னா.
உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க.
அப்போ ஏன் நீங்கள் வந்து கடந்த ஆண்டுகள்லாம் வந்து வியாசர்பாடி போன்ற பகுதிகளில் ஆறு நாட்கள் ஏழு நாட்களாக மழை தேங்கி ம மழை தண்ணி தேங்கி நின்றுச்சு. அந்த மக்கள் எவ்வளோ கொந்தளிச்சாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்க முடியல, ஒரு மலம் கழிக்க முடியல, ஒரு சிறுநீர் கழிக்க முடியல, எவ்வளோ நேரம் தான் நாங்கள் மொட்டை மாடியில் இருக்க முடியும் பேசினாங்களே. இந்த சாக்கடையில் இந்த மக்கள் வாழ்ந்தாங்களா? அவங்களும் மக்கள் தானே.
வட சென்னை மேம்பாட்டு திட்டம்னு சொல்லிட்டு நிதி ஒதுக்கிட்டு தான் வராங்க.
யாருக்கு? திமுக குடும்பத்துக்கா? அவங்க வட சென்னைக்கு ஒதுக்கல, திமுக குடும்பத்துக்கு தான் ஒதுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இந்த
இல்லை வருஷம் வருஷம் பார்க்க முடியுது சார். வட சென்னை மேம்பாட்டு
வருஷ வருஷம் நிதி ஒதுக்குறாங்க, வருஷ வருஷம் மழை வெள்ளம் வருது, வருஷ வருஷம் இந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, நிதி ஒதுக்கிட்டாங்களே, இந்த நான்கு ஆண்டுகள் நிதி ஒதுக்குனாங்களே, அப்படியே ஒரு பைக் எடுத்துகிட்டு போங்க, வட சென்னை பக்கம் போங்க,
எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
போய் பார்த்துட்டு வாங்க.
இல்லை நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
தெரியலையே எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க. இன்னமும் அப்படியே தான் இருக்குது வட சென்னை. அப்போ இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் வந்து இன்னி வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. அந்த பூர்வ குடிகளை உங்களால் பாதுகாக்க முடியல, எந்த ஒரு திட்டத்தையும் உங்களால் சரியாக செயல்படுத்த முடியல.
சொல்லுங்க.
கூவம் நதி, கூவம் என்பது ஒரு புண்ணிய நதி. அந்த புண்ணிய நதியை சாக்கடையாக மாற்றினது தான் திராவிடத்தினுடைய ஆட்சி. அது இவ்வளோ தான் சொல்ல முடியும்.
பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவாக இருக்கும். சின்ன நேரத்துக்கு arasial garudan இயந்திரங்கள் arasial garudan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.